ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இயேசுவில் பிரியமானவர்களே, நாள்தோறும் நம்முடைய வாழ்வு இனிமையாகவும் நிறைவாகவும் மகிழ்வாகவும் மன நிறைவோடு நகர்த்த அதிகாலை வேளை ஆண்டவருடைய இந்த திருப்பலி நமக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையும் வல்லமையும் சக்தியும் ஆற்றலும் ஒரு ஞானமும் அறிவுமாக அமைகிறது. இதில் இயேசுவோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக நமக்கு மாறுகிறது. ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு அற்புதமான மா மனிதர்கள் வழியாக, விவிலிய கதாபாத்திரங்கள் வழியாக, புனிதர்கள் வழியாக நம்மோடு பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். அதில் இன்றைக்கு பார்த்தோம் என்றால் நான்கு கதாபாத்திரங்கள். ஒன்று முதல் வாசகம் மக்கபேயர் புத்தகத்திலிருந்து எலியாசர், அவரை பற்றிய ஒரு அழகான குறிப்பு. எப்படி எலியாசர் தன்னுடைய வயதுக்கும் முதிர்ந்த அந்த முதிர்ச்சிக்கும் நேர்மையும் உண்மையும் கடவுளுடைய சட்டத்திட்டங்களுக்கு எப்படியெல்லாம் தன் உயிர் போனாலும் பரவாயில்ல இறைவனுக்காக, to die for Christ, either hit out or get out என்று சொல்வார்கள். டு டை ஃபார் கிரைஸ்ட், இயேசுவுக்காக, கடவுளுக்காக என்றெல்லாம் அற்புதமான அந்த ஒரு மாமனிதருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கும் ஒரு உதாரணம். நாமும் கடவுளுக்காய் அப்படி வாழ்வது. இரண்டாவது, இன்றைக்கு புனித பவுல் புனித பேதுருடைய கோவில் நேர்ந்தளிப்பு. புனித பவுல் புனித பேதுரு அவரை அவர்களை பற்றியெல்லாம் நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், படித்திருப்போம், உணர்ந்திருப்போம். புனித பவுல் புனித பேதுரு எல்லாம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய இரு தூண்கள், பொக்கிஷங்கள். அவர்கள் இருவரும் கடவுளுக்காக தான் வாழ்ந்தார்கள், இயேசுவுக்காக. ரெண்டு பேருமே இரண்டு வெவ்வேறான கதாபாத்திரங்கள், வெவ்வேறான குண அதிசயங்கள். ஆனால் ஒரே நோக்கம், இயேசுக்காய், திரு அவைக்காக. இப்படியாக ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் நமக்கு எப்போதும் ஒரு முன் உதாரணம். நான்காவது கதாபாத்திரம் சக்கேயு. அவரை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம். இன்றைய நாளுடைய நற்செய்தி சக்கேயுவை பற்றி நாம் சின்ன வயசிலிருந்து நாம் கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். இன்றைக்கு நீங்கள் ஒரு வித்தியாசமாக சிந்தனைகள் கேட்பீர்கள் என்று நம்புகின்றேன். இந்த நற்செய்தியில் நிறைய பாராடாக்சஸ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், முரண்கள் அல்லது முரண்பாடுகள். சக்கை வாழ்க்கையில் நிறைய முரண்பாடுகள் இல்லையா, நிறைய முரண்பாடு. ஒரு மூன்று முரண்பாடுகளை நாம் அலசலாம். ஒன்று, அவருடைய பெயர் ஒரு முரண்பாடு. சக்கை என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? நாம் சின்ன வயசுலேருந்து படிக்க கேட்டாலும் you should have deep understanding of the Bible இல்லையா. சக்கை என்ற பெயருக்கு தூய்மை அல்லது தூயவர் என்பது பொருள். ஆனால் பாருங்க, அது அவருடைய பெயருக்கு அர்த்தம். ஆனால் அவருடைய வாழ்க்கை அப்படி இல்லை. அவருடைய வாழ்க்கை அசுத்தமாக அழுக்காக இருந்தது. ஏன்னா யூதர்களால் வரி வசூலிக்கின்ற அந்த தொழில் பாவத் தொழில். பேர் வந்து சக்கேயு, தூய்மை. ஆனால் அவருடைய வாழ்க்கை தூய்மையற்றதாக. த முரண்பாடு, த பாரடாக்சஸ்.
இந்த முரண்பாடு நிறைந்த வாழ்க்கை. இரண்டாவது ஒரு முரண்பாடு இன்றைய நாளுடைய நற்செய்தி ரொம்ப உன்னிப்பாக கவனித்தேன் என்றால் அவ்வளோ நற்செய்தி அது உண்மையாலுமே நற்செய்தியாக மாறும். இரண்டாவது முரண்பாடு, வழக்கமாக நாம் ஜெபிக்கின்ற போது எப்படி ஜெபிப்போம்? வானத்தை அண்ணாந்து பார்த்து, that's a nature of praying இல்லையா? வானத்தை அண்ணாந்து பார்த்து ஜெபிப்போம். அப்படி ஜெபிக்கின்ற போது கடவுள் மேலே, மனிதர் கீழே. That is a natural. ஆனால் இங்கே என்ன நடக்கிறது? சக்கேயு மேலே, கடவுள் கீழே, முரண்பாடு. ஆகையால் அவருடைய வாழ்க்கையில் இருந்த முரண்பாடு. மூன்றாவது முரண்பாடு, அதாவது சக்கேயை பற்றி ஒரு குறிப்பு, அவர் வரி தண்டுபவர்களுக்கெல்லாம் தலைவர். அப்படி என்றால் தலைவர், பணம் படைத்தவர், பதவியில் இருப்பவர், எல்லாம் உயர. ஆனால் அவருடைய உயரமோ உடல் அளவில் குட்டை. ஆகவே இது ஒரு முரண்பாடு. ஆகவே அவர் செல்வத்திலும் பதவியிலும் உயர்வாக இருக்கிறார், ஆனால் உடல் அமைப்பு குட்டையாக இருக்கு. நிறைய முரண்பாடுகள். ஆனால் இந்த முரண்பாடுகளை சரி செய்ய கடவுள் வருகிறார். That is a beauty. ஆகையால முரண்பாடுகளை சரி செய்ய இயேசு வருகிறார். அந்த முரண்பாடுகளை சரி செய்து சக்கேயு உண்மையாகவே அந்த பெயருக்கேற்ற வாழ்க்கையாக மாறுகிறார். அதான் பியூட்டி. இன்றைக்கி கூட நம்ம வாழ்க்கையில் கூட நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம். நிறைய முரண்பாடுகள், சொல்வதொன்று, செய்வதொன்று, நடப்பதொன்று, பார்ப்பதொன்று, நிறைய முரண்பாடுகள். ஜாப்பனீசஸுடைய ஒரு அழகான விஷயம் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு மூன்று முகங்கள் இருக்கிறதாம். There are three faces according to the Japanese philosophy, Japanese understanding. Number one, a face towards a public, பொது வாழ்க்கைக்கு ஒன்று. இரண்டாவது முகம், a face towards in the family, in the relative, குடும்பங்களுக்குள்ளாக ஒரு முகம். மூன்றாவது முகம் அவனுக்குள்ளாக, அதுதான் the reality, the originality, அந்த முகம். ஆக மூன்று முகங்கள், ஆனால் ஒரே முகமாக நாம் வாழ்வதுதான் நம்முடைய சவால்கள். ஆக சக்கை வாழ்க்கையில் இருந்த முரண்கள், முரண்பாடுகள் கூட நம்ம வாழ்க்கையில் இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முரண்களை, முரண்பாடுகளை கடவுள் சரி செய்ய எப்போதும் காத்து கொண்டிருக்கிறார். ஆகவே சக்கேயு போல நாம் இருந்தாலும் சக்கேயு போல மனமாற்றத்துக்கு இறைவன் நம்மை அழைக்கிறார். கடவுள் நம்மோட எப்படி சக்கேயு பார்த்து இன்று உன் வீட்டில் நான் தங்கன்னு சொன்னது போல ஆண்டவர் எப்போதும் இன்று உன் உள்ளத்தில் நான் தங்க இன்றைக்கும் உன்னை தேடி வருகிறேன். அற்புதமான இந்த செய்திகள் எல்லாம் நாம் அசை போடுவோம், செயல்படுத்த முனைவோம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.